அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பேராசிரியர் ரவிக்குமார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதகர் ஒருவருக்கு 3, 7, 11 ஆகிய பாவங்களுக்கு ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்து, உதாரணமாக சுக்கிரன் உபநட்சத்திரமாக வந்து, சுக்கிரன் தான் நின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் மூலமாக 2, 4, 8, 10, 12ஆம் பாவ தொடர்பு பெற்று தசையாக நடைபெறும் போது ஜாதகரின் அகம் மற்றும் புறம் சார்ந்த வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது 3, 7, 11களுக்கு ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக சுக்கிரன் வந்தது நல்ல அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் என்பது நல்ல பாவத்துக்கு சப்ளாடா வந்துட்டாரு. ஆனால் அவர் என்ன பண்ண போறாருன்னா, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா செயல்படுறதால அது 2, 4, 8ங்கிறது மூணாவது பாவத்தின் ரீதியாக வருமானமும், ஏழாவது பாவத்தின் ரீதியாக வருமானமும், 11வது பாவத்தின் ரீதியாகவும் வருமானம் வரும். இப்போ மூணாவது பாவத்தின் ரீதியாக வருமானம்னா என்ன அப்படின்னா, தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், பயணம், செய்தி, ஒப்பந்தம் இவற்றின் மூலமாக விற்பனை, இவற்றின் மூலமாக ஜாதகருக்கு வருமானங்கள் வரும். ஏழாவது பாவம் வியாபாரத்தின் மூலமாக வருமானம் வரும், மனைவி ரீதியாக வருமானம் வரும். 11வது நண்பர்கள் ரீதியாகவும் சேமிப்புகள், தேவைக்கு அதிகமாக ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நல்லா சிறப்பாக தான் இருக்குது. ஓகேங்களா? இது புறம் சார்ந்ததுக்கு. இப்போ ஒரு சைடு எஃபெக்ட்னு பார்க்கும்போது மூணாவது பாவம் வந்து 2, 4, 6, 8, 10ங்கிறதால ஜாதகருக்கு வந்து பயணங்கள் போகும்போது சின்ன சின்ன மன உளைச்சல், டென்ஷன் இருக்குதான் செய்யும். பயணங்கள், தகவல் தொடர்புகள்லாம் ஒரு கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரியாக தான் இருக்கும். இங்கே மூணாவது பாவம் வெறும் 8, 12னா தான் மோசம். இங்கே கூட 2, 4, 6, 10ன்னு வந்துடுறதால இங்கே நாம் என்ன பண்ணலாம்னா பொருளாதார ரீதியாக அது சாதகமாக இருக்கிறதால இது நல்ல அமைப்புன்னு தான் எடுத்துக்கலாம். அதாவது வெறும் 8, 12 விட 2, 4, 8, 10, 12ங்கிறது அவ்வளோ மோசம் இல்லை. அப்போது இவருக்கு வந்து அகம் சார்ந்த விஷயத்தின் மூலமாக வருமானமும், ஆனால் அதே நேரத்தில் மூணாவது பாவம் சரியில்லைங்கிறதால பயணங்கள், தகவல் தொடர்புகள், மன நிம்மதி இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், பதற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாவது பாவம் மன வாழ்க்கையில் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், டென்ஷன்கள், தன்னை சந்திக்க வரக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப சந்தோஷமா இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப கலகலப்பாக இல்லாத ஒரு சூழ்நிலை. 11வது வீடுகள் நண்பர்கள் வந்து குறைவாக இருத்தல், அப்படியே நண்பர்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட ரொம்ப அந்யோன்யமா பழக முடியாத தன்மை இது இருக்கும். ஆனால் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது மோசமான விளைவு இல்லை. ஏன்னா 2, 4, 10ங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதால இவங்களுக்கு வந்து இந்த மூணாவது பாவ ரீதியாகவும் ஏழாவது பாவ ரீதியாகவும் 11வது பாவ ரீதியாகவும் கொஞ்சம் பெனிஃபிட்டபிள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரங்கிறத நம்ம பார்க்கும்போது நட்சத்திரம் 2, 4, 8, 2, 4, 6, 10 காமிச்சு உபநட்சத்திரம் 8, 12ன்னு காமிச்சா இந்த சுக்கிரனுடைய தசையோ அல்லது இந்த 3, 7, 11வது பாவத்துடைய காரகங்களையோ முதல் பகுதி நல்லா இருக்கும், ரெண்டாவது பகுதி கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
அதாவது நட்சத்திரத்துல 2 உபநட்சத்திரத்துல 8னா முதல் பகுதி வருமானம் வரும், ரெண்டாவது பகுதியில் கொஞ்சம் சிக்கல் வரும்னு எடுத்துக்கலாம். ஆனா நட்சத்திரத்துல 1 உபநட்சத்திரத்துல 8னா அது மோசமான அமைப்பு. ஏன் அப்படின்னா நட்சத்திரத்துல 2 உபநட்சத்திரத்துல 8ன்னு வரும்போது இங்க 8வது பாவம் கொஞ்சம் பாதியாக தான் வேலை செய்யும். ஏன்னா அந்த ரெண்டாவது பாவத்தை கண்ட்ரோல் பண்றதால. இதே நட்சத்திரத்துல 1 உபநட்சத்திரத்துல 8னா இது அதிகமான பிரச்சனைகளை தரும். ஏன்னா அந்த 8ங்கிறது லக்னத்தை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற வகையில. ஆனா இவர் எல்லா இரட்டைப்படை பாவத்தையும் போட்டுட்டதால ஓரளவுக்கு இது மோசமான விளைவு இல்லை. பட் பர்சனல் லைஃப்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக 3, 7, 11வது பாவ ரீதியாக வருமானங்கள் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.